I never really know what's going on. Look at me sometimes.
என்ன எப்படி உங்களோட வாழ்க்கை வசதிகள் எப்படி பிரச்சனை இல்லையா?
அது இந்த எஸ்டேட் எஸ்டேட்டில் தான் வேலை.
வேலையெல்லாம் என்ன செய்றீங்க? ஓ ஆ சரி, தோ இதெல்லாம் தோட்ட வேலை தானே என்ன?
எஸ்டேட்டில் தான் வேலை. கொழுந்து கொழுந்து எடுக்கிறது, செண்டு வெட்டுறது, மருந்து அடிக்கிறது வேலை.
ஆஹா ஆ ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ இப்போ உங்களுக்கு சேலரி தருவாங்க மாதம்?
ஒரு நாளைக்கு நான் இல்லை, ஒரு நாள் சம்பளம் வந்து ஆயிரம் ரூபா.
மாசமா நாள் இல்லையா? ஒரு நாள் சம்பளம்? ஒரு நாள் சம்பளம் ஆயிரம் ரூபா தானே?
ஆயிரம் ரூபா.
ஓகே. நான் தெரியுமா அந்த வீடுல பாருங்க, ஒரு அந்த மலையில உச்சியில இருக்கிற வீடு.
இது போஸ்ட்டு.
எங்கட ஏரியா மாதிரி தரையான ரோடு இல்லை, மலை உச்சியில தான் ரோடா இருக்கு. இங்கே பாருங்க எப்படி மேகமும் மலை மலையும் சேர்ந்த ஒரு இடம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணுங்க. இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மலையோட சேர்ந்து மேகம் தடவுற இடம் உண்மையிலேயே ஒரு பார்க்கவே ஒரு விசித்திரமா இருக்கு. இப்போ எங்க எங்களுக்கு புதுசா பார்க்குறப்போ. தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றிவா நான் உங்களில் ஒருவன் பது.
நான் உங்க Paluvoor Sanu.
இன்றைக்கு எங்களோட வீடியோல எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னா ஹட்டனுக்கு வந்திருந்தோம். ஹட்டன்ல இருந்து இப்போ வந்து நிக்கிற இடம் அப்படின்னு சொன்னு சொன்னா பொகவந்தலாவை என்ற இடத்துல நாங்கள் நிற்கிறோம். சொல்ல போனா எங்க இடத்தையும் விட ரொம்ப வித்தியாசமான ஒரு இடம் தான் இந்த பொகவந்தலாவை ஹட்டன் அப்படின்ற இடம் வந்து malaiyakam தானே. பொதுவாக சொல்ல போனா malaiyakam ரொம்ப வித்தியாசமான இடமா இருக்குது.
malaiyakam.
உண்மையிலேயே ஒரு புது அனுபவம். குளிரும் மழையும் சேர்ந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருந்து கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கும் போய் கொண்டிருக்கிறாங்க. ஸ்வீட்டர் எல்லாம் போட்டு தான் போய் கொண்டிருக்காங்க. நாங்கள் ஸ்வீட்டர் கொண்டு வரும் சேட்டோட வந்திருக்கிறோம். என்ன எப்படி சார் நம்ம குளிர்
ஓ, இப்படி குளிர் அடிக்கணும் இருந்தா ஏதாவது ஸ்வீட்டர் எல்லாம் கொண்டு வந்துக்கலாம். ஷர்ட்டுக்கு மே ஷர்ட்டுக்கு மேல
இந்த மலையத்துக்கு போகிறோம்னு சொல்லக்கூட நம்ம போட்டு தான் வந்திருக்கணும். அது நம்மளோட பிள்ளை என்ன?
ஓ ஃபர்ஸ்ட் அனுபவம் தானே, தெரியல என்ன மாதிரின்ட்டு இப்பதான் வந்துட்டிருக்கிறோம்.
ஓகே. ஆ ம் திடீர்னு நாங்கள் அப்படி தான் எங்களோட பயணம் வந்து கொஞ்சம் திடீரென்று வலிக்கிற பயணம் கொண்டபடியா ஆயத்தம் இல்லாம வந்துட்டோம். என்ன
நைட்டே அரேஞ்ச் பண்ணி நைட்டே ரெடி ஆகி வந்தோம். அதால என்னென்ன கு- குளிர் இடத்துக்கு போகிறதுக்கு என்னென்ன சாமான் கொண்டு போகணுன்றத கொஞ்சம் முடிவெடுத்து செய்யலை, திடீர் முடிவுன்றதால.
ஓகே சார், இப்போ நமக்கு வந்து ஆட்டோ வந்து ஒன்று இருக்குது சரியா? நாங்கள் அந்த மலை உச்சிக்கு போகிறோம் தானே. இப்போ வந்து நாங்கள் பகவந்தலாக மலை உச்சிக்கு போகிறோம். அதுக்கு ஆட்டோ இருக்குது, ஆட்டோக்காரர் கால் பண்ணுறாரு. கதை இப்போ மேனே இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இறங்க வேண்டிய இடத்த வந்து தாண்டி வந்துட்டோம். என்ன இறங்க வேண்டிய இடத்த தாண்டி இப்போ வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இறங்க வேண்டிய இடத்துல தாண்டி
சரி, அப்படி இல்லை வீல் வருது எங்களுக்கு வந்து ஆட்டோ ஒன்று வந்து ஒன்று இருக்குது, அரேஞ்ச் பண்ணி தந்துருக்காங்க ஆட்டோ. நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு ஒரு ஆட்டோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி தந்துருக்காங்க. அதனால அந்த ஆட்டோ வந்து ஒன்று இருக்குது. கொஞ்சம் லேட் ஆகிடுது, அவர் கொஞ்சம் உடம்பு லேட் ஆகிட்டு போல இருக்குது. குளிர்ந்தானே அப்போ உடம்பு லேட் ஆகிட்டு போல இருக்குது.
ஓ படுகுளிர் பாபை.
கடும் குளிர் சொல்லி வேலை இல்லை. அப்படி பதினஞ்சு பதினஞ்சிலிருந்து பதினெட்டு பாய் செல்சியஸில் இருந்து ஒன்று இருக்கு.
அதை விட குளிரெண்டாலும் பிரச்சனை இல்லை, மழையும் கூட செம மழை. இன்றைக்கு வந்ததுலேருந்து செம மழை, சரியான மழை. நிற்கிறேன் இல்லை, ஒளிஞ்சிட்டு நிற்கிறோம். இப்போ வந்து அந்த இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே எப்படி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வீடியோவை பார்த்துக்கொள்ளலாங்க. என்ன
ஓ அதுக்கு முன்னாடி நம்ம எஸ்டி வில்லேஜ் ஃபேமிலி யூடியூப் சேனலுக்கு யாரும் புதுசாக ஜாயின் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோல உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஹட்டனுக்கு வந்திருந்தாங்க.
ஓ நேரா
ஹட்டன்லேருந்து பொகவந்தலாவ், அதாவது மலையகத்தின் தாயகம் பொகவந்தலாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொகவந்தலா வந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். போகும்போது இருக்கிற அந்த இயற்கை காட்சி தான் உங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தாங்க. பாருங்க எப்படி மேகமும் மலை மலையும் சேர்ந்த ஒரு இடம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மலையோட சேர்ந்து மேகம் தடவுற இடம் உண்மையிலேயே ஒரு பார்க்கவே ஒரு விசித்திரமா இருக்கு. இப்போ எங்க எங்களுக்கு புதுசாக பார்க்குறப்போ கிழக்கு நீர்வீழ்ச்சி, நீர் தடாகம் எல்லாம் இருக்குது. உண்மையிலே ஒரு இயற்கையுடன் சேர்ந்த ஒரு இடம், அழகா இருக்கு பார்க்கும்போது. மற்றது அதே மட்டும் என்ன சொல்ல போனா குளிரண்டா சொல்லி வேலை அப்படி குளிரா இருக்கு. இங்க பாருங்க, தேயிலை தோட்டம், மேகம், மற்றது குளிர், கிழக்கு நீர் தடாகம் அப்படின்னு சொல்லி ஏராளமான அழகு இந்த மலையகத்தை சூழ்ந்திருக்குது. உண்மையிலேயே இப்படி இடங்கள் வாழ்றது.
ஹாய், இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் பொகவந்தலாயில் வந்து மேலே உச்சிய என்ன இடம் பண்ணாது?
இது கொஞ்சம் நடுக்கணும்.
ஆ நடுக்கணை, கொட்டியாவில் நடுக்கணை அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே வந்து கோயில் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கு வியூ அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் மலையும் புகையும் அப்படி மேகம் வந்து மலையோட பட்டு போகிற அந்த ஒரு சூழ்நிலை இங்கே இருக்குது. பார்க்கவும் அழகா இருக்கேனே.
அண்ணா ஓ ஓ மழை இல்லை இப்போ இந்த ஒரு நாலஞ்சு நாளாக தான் மழை இது வந்து மழை இல்லாமல் இருக்கு.
இப்படிதான் இங்கே மலையெல்லாம் நிறைய இருக்குமா அண்ணா? எந்த நேரம் மலை இருக்குமேனே? நாலஞ்சு நாள் மழை இருக்குமா? ஓகே ஓகே ஓகே. வந்து டெய்லி ஆட்டோ பஸ் எல்லாம் இருக்குமா உங்களுக்கு?
ஓ எல்லாம்
எல்லாம் இருக்குமா? என்ன எப்படி உங்களோட வாழ்க்கை வசதிகள் எப்படி பிரச்சனை இல்லையா?
அது இந்த எஸ்டேட் எஸ்டேட்டில் தான் வேலை.
வேலை எல்லாம் என்ன செய்றீங்க? ஓ ஆ சரி, தோ இதெல்லாம் தோட்ட வேலை தானே?
எஸ்டேட்டில் தான் வேலை. கொழுந்து கொழுந்து எடுக்கிறது, பில்லு வெட்டுறது, மருந்து அடிக்கிறது வேலை.
ஆஹா ஆ ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ இப்போ உங்களுக்கு சேலரி தருவாங்க மாதம்?
ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு நாள் சம்பளம் வந்து ஆயிரம் ரூபா.
மாசமா நாள் இல்லையா? ஒரு நாள் சம்பளம்? ஒரு நாள் சம்பளம் ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா.
Okay okay.
நாங்கள் வேலைக்கு அங்கே எஸ்டேட்டில் கொடுக்குற மாதிரி வேலை செஞ்சால் சம்பளம் பார்க்கலாம். இல்லாட்டி அங்கே டியூட்டி பூ இதெல்லாம் வெட்டி அட்வான்ஸ் எல்லாம் வெட்டி போக ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் அப்படி எதுவும் மாதம் சம்பளம்.
மாசமா? மாசம் பத்தாயிரம் வரும் மேனே. ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்குமே. ஒரு மாசத்துக்கும் காணாது, ஒரு மாசம் ஒரு கிழமைக்கும் காணாத காசு.
என்ன செய்ய? போன மாதம்லாம் வேலை குறவு. இப்போ வெள்ளிக்கிழமை வேலையை தடுக்குவாங்க.
ஆ வெள்ளிக்கிழமை வேலை இல்லை.
வேலை இல்லை, மூணு நாளைக்கு வேலை போவோம்.
ஆ வெள்ளி சனி ஞாயிறு இல்லையா?
வியாழ இல்லை
ஆ திங்கள்லேருந்து வியாழன் வரைக்கும் தான் வேலை.
வேலை.
ஆ ஓகே ஓகே. வீட்டில் இப்போ எத்தனை பேர் வேலைக்கு போவீங்க?
நான் மட்டும் தான் இங்கே வேலை. வீட்டில் நான் மட்டும் தான் வேலை.
அங்கே வேலை என்ன? ஆ Okay okay. இல்லை இப்போ வந்து சுச்சுவேஷன் உங்களுக்கு ஒத்து வருதா?
லைஃப் வெளியே குறையும் இருக்காங்க.
குளிர் எல்லாம் இப்போ நாங்கள் பேட்டிக்கில் இருந்தபடியே அங்கே வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தாறு பாகை செல்சியஸ் நல்ல வெயிலாக இருக்கும்.
ஒத்து நமக்கு
நேற்று வரும்போது கூட சரியான வெயில். ஆனால் நோர்லியாவை தாண்டி எப்படியும் குளிர் எங்களுக்கு தாங்கலாம்.
வந்துட்டு
நாங்கள் இது ஃபஸ்ட் டைம் தானே, அதனால அதுக்குரிய இதோட ஏற்பாடோட நாங்கள் வர இல்லை. நார்மலாக தான் வந்தோம். எங்கள் ஏரியா அப்படி இதாக வந்தோம். நாங்கள் இப்படி இருக்கும்னு நினைக்கலானே.
சூடு தானே அங்கிட்டு இங்கிட்டு குளிர் தானே.
ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பாகை செல்சியஸ் குளிர் இருந்து கொண்டு இருக்கு. வெயில் கொஞ்சம் கூட இல்லை என்ன. உண்மையில ரொம்ப அழகான ஒரு சூழ்நிலை, பார்க்க அழகா இருக்கு கூட ஏரியா. malaiyakam ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதுல பகவந்தலாக நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். நியூஸ்ல எல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். இங்க இருங்க சார்.
சரியா? நியூஸ்ல நான் வந்து நிறைய அடிக்கடி நாங்கள் பார்க்குற விஷயம் டிவியில் எங்களுக்கு பொகவந்தலா போகணும் ஒரு ஆசை. பொகவந்தலா உண்மையிலே சொல்ற உண்மையில அந்த விஷயம் பொகவந்தலா போகணும் ஒரு ஆசை. ஏன்னா அந்த வியூவில் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. எங்களோட ஏரியா வந்து இப்படி malaiyakam இல்லை தானே, நார்மலாக சிட்டியோட இருக்கும். இங்கே வந்து இப்படி பார்க்கும்போது அந்த என்ன சொல்ற ஒரு நேச்சுரலான ஒரு ஃபீலிங், இயற்கையான ஒரு ஃபீலிங் இங்கே இருக்குது. ரொம்ப சந்தோஷமா நான் உண்மையில இங்கே ஒரு வந்ததுல.
அந்த
சரியா? நீங்களும் மட்டக்களப்பு கிடைச்சா வாங்க, என்ன கண்டிப்பாக வருவீங்களா?
நாங்கள் வரோம் கண்டிப்பாக அனிவாரம் வரோம்.
வந்தால் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரியா? உங்களோட சூழ்நிலை உண்மையில எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்படி இடத்துல பிறந்திருக்கோம் நாங்கள் அப்படின்னு நினைக்கிறோம். எங்களுக்கு அது கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்ச போதும் அந்த உங்களுக்கு இங்கே வாழ்றதுக்கான சூழ்நிலை இல்லாமல் இருக்கு. என்ன தொழில் இல்லை, தொழில் பிரச்சனை, ஸ்டேட் வேலை மட்டும் தான் இருக்குது.
தொழில் இல்லை, அது ஸ்டேட் வேலை மட்டும் தான் நமக்கு.
அங்கே எங்கட வட்டிக்கிறோம்னு சொன்னக்குள்ள எது வேலையும் செஞ்சு கொள்ளலாம்.
இங்கிட்டு பார்க்க போனால் நமக்கு வெளியே போயிட்டு எங்கிட்ட வேலை செய்கிற மாதிரி இல்லை. அப்படி வெளியே போகிறோன்னா ஒன்று கொழும்பு அப்படி தான் வேலை
குழம்பு போகணுமே, அப்படி குடும்பத்தை விட்டுட்டு இந்த சூழ்நிலையே போகவும் இல்லாத. ஏன்னு இங்கே மண் சரிவு அப்படியெல்லாம் வராதா?
போகல. நமக்கு இங்கிட்டனா அவ்வளோ பெருசாக மனுஷன் பாதிப்பு இல்லை.
வர இல்லைன்னு பதில சைட் ஃபுல்லாக அந்த மண் சரிவு
பதில இங்கிட்டு நுவர்லி சைடு கின் கின்கத்தனி கீழே எல்லாம் போகிறப்ப மனுஷன்
அங்கெல்லாம் மண் சரிவு என்ன? நான் இன்னொன்று கேள்விப்பட்டிருக்கிறேன், கேட்கிறேன்னு சொன்னா மலையத்தின் தாயகம் பொகவந்தலா அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
உண்மையா அது?
அப்படி
நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய அந்த வாசகம் எல்லாம் பார்த்துருக்கிறேன், எப்படி ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்துருக்கிறேன். மலையகத்தின் தாயகம் பொகவந்தலா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அழகு உண்மையில அந்த ஃபீலிங் எனக்கு இங்கே அந்த வாசகத்துல இருக்கிற ஃபீலிங் இங்க வந்தவங்க தோணுது. அப்படி ஒரு அழகு உண்மையில எங்க ஊர்ல ரொம்ப அழகா இருக்குங்க, சந்தோஷமா இருக்கு அந்த இதுல. சரியா? மற்றது எங்களுக்கு உங்களோட வீட்டுக்கு நாங்கள் போயிட்டு வந்தாங்கன்னா உண்மையில அவங்க கவனிச்சது எங்களை கவனிச்சது உண்மையில ரொம்ப சந்தோஷம், நல்ல கவனிப்பு. நன்றி சொல்லுவாங்க. சரியா? உங்களை எங்களோட மக்கள் தானே, எங்களோட சகோதரங்கள், என்ன உங்களோட சகோதரன் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார். சரியாண்ணா?
சரி
ஓகே, இனி வந்தா கண்டிப்பா சந்திப்போம். நீங்கள் மட்டக்களப்பு வந்து அங்கே சந்திக்க கண்டிப்பா.
சரி
சரியா? பாய் சொல்லுங்க உங்களுக்கு.
பாய்.
பாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பொகவந்தலா அந்த வந்த இடத்துல இருந்து பஸ் ஏறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இங்கே ரோட்டில் பார்த்தா அங்கே பெட்டிக்கல் ரோட் மாதிரி இல்லை, இன்னும் ஒரு சின்ன ரோட், ஒரு ஆட்டோ போகிற அளவுக்கு என்னண்ணா ஒரு ஆட்டோ போகிற அளவுக்கு இருக்குது.
ஒரு ஆட்டோ
இங்கால வந்து இங்கேயும் வந்து ஒரு வீடு, இங்காலையும் வீடு, இங்கால வீடு, மேலே மேலே இருக்குது.
இது வந்து மாட்டுப்பட்டி.
இங்கால என்னன்னு சொல்கிறது மாட்டுப்பட்டி இங்கே என்ன இங்கே மாட்டுப்பட்டி இருக்குதாம்.
இது மாட்டு மாட்டுப்பட்டி
இங்கெல்லாம் வந்து வீடுகள் இருக்குது, டெம்பரரியான வீடுகள். வீடுன்னு சொன்னால் அங்கட சிட்டியில் இருக்கிற வீடு மாதிரி இல்லை, தகரத்தால் அமைக்கப்பட்ட டெம்பரரியான வீடு. இங்கே வந்து கவர்மெண்டால் வீடுலாம் தரவங்களா?
இப்போ கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த ஆட்சி மாறியும் இப்போ அதை கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா, ஆ பெண்டிங் வச்சுருக்காங்க என்ன?
பெண்டிங் இன்னும் கட்டி கொடுக்காம.
ஆஹா, ஆ முன்னாடி கொடுத்தவங்க என்ன, அதை முடிக்கல இன்னும்.
ஓ முடிச்சுட்டு பாதி வீடு இன்னும் முடிக்கலை.
ஆ பாதி வீடுன்னு முடிக்கல.
நூற்றி எண்பது வீடு வந்ததெல்லாம் நான் ஐம்பது வீடு தான் முடிப்பட்டது.
ஆஹா ஆஹா, நூறு வீடு அப்படியே இருக்குது.
இன்னும் நூறு வீடு அப்படியே இருக்கு இருக்கு.
இப்போ அவங்கெல்லாம் வந்து வீடு இருக்கிறது டெம்பரரி வீட்டில் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை அவங்க வீடு இருக்குது தானே. இப்போ வீட்டில் ரெண்டு பேர் குடும்பம், மூணு குடும்பம் ரெண்டு குடும்பம் இருக்கவங்களுக்கு வீடு திறந்துருக்காங்க தானே. அது உள்ள கேட்டால் இப்போ அவங்களும் இருக்காங்க வீடு வாங்காதவங்க.
அதான் இருக்காங்க என்ன, அங்கே அப்படியே இருக்கிறாங்க. நான் ஒரு மூணு நாலு குடும்பம் ஒன்றா சேர்ந்து அப்படி இருக்காங்கண்ணே.
ஓ
சரியா கஷ்டம் என்னண்ணா, எப்படி நிறைய பேர் சேர்ந்து ஒரு வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லக்குள்ள.
ஓ
வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியுமா, அந்த வீடுல பாருங்க, ஒரு அந்த மலையில உச்சியில இருக்கிற வீடு.
இது ஹோட்டலு.
எங்களோட ஏரியா மாதிரி தரையான ரோடு இல்லை, மலை உச்சியில தான் ரோடா இருக்கு இங்கே.
பூப்பந்தெல்லாம் வந்து அழகா இருக்கு. இங்க இந்த வசந்த கால பண்டிகை எதுவும் கொண்டாடுறவங்களா?
வசந்த காலம்
ஆ, இங்க இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பூவெல்லாம் நிறைய பூத்து அந்த முரளியா சைட்ல கொண்டாடுவாங்கல்ல, அப்படி இல்லைண்ணே?
இல்லை, அப்ப அப்படியெல்லாம் இங்கிட்ட இல்லை. அவங்க வேறு அளவுக்கு இது வச்சுக்கிறது. எப்படின்னா வீட்டுங்களில் பூ வேணும் தேவைப்படும் கோயிலுங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு, அதனால அவங்க பூ கொண்டு வளர்க்குறது.
ஆ, பூ வைக்கிறது. ஆஹா ஆ இல்லை, நான் கேள்விப்பட்டேன் என்னன்னு சொன்னா அந்த வசந்த காலம்னு சொல்லி ஒரு அந்த குறிப்பிட்ட காலத்தை வந்து கொண்டாடுவாங்க சொல்லி, அப்படி இருக்குது அங்கேருந்து கேட்டேன்.
ம்
வசந்த பூக்கள் ஆ நூறுலையாள் இருக்குண்ணே.
அதெல்லாம் இன்னும் நுவர்லி மட்டும்தான் அந்த இதை இருக்கிறாங்க. நுவரெலியா.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வரும் வழியில் வந்து கத்திட்டு வரும்போதே பஸ் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்ததால் நாங்கள் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ண இல்லாமல் போயிட்டு இப்போ வந்து நாங்கள் பஸ் ஏறி வந்து நாங்கள் வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொண்டிருக்கோம். அதாவது கட்டன் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். கட்டன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அடுத்த பஸ் மாதிரி மட்டக்களப்பு போகிறதுக்கு தான் நாங்கள் இப்போ பயணித்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இங்கே நிற்கலை, என்னடா க நாங்கள் ஒரு சின்ன ஒரு வேலையாக வந்த இடத்த தான் இப்படி செஞ்சு நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம்ன்றதுக்காக வேண்டி. ஓகே, நம்ம ம பெட்டிக்குள்ளே வைத்து அடுத்த வீடியோ நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்து கொண்டிருங்க.